வணக்கங்க. இப்போ ஒரு அருமையான மூலிகை பற்றி பார்க்குறோம். அது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், உங்களுக்கு சிறுங்குடல், பெருங்குடல், அல்சர், இந்த மாதிரி புண்ணு வந்தாவே பெரும் பிரச்சனை. வயிறெல்லாம் வலிக்கும், சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டா கூட ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுதான் அல்சர். வயிறு எரிச்சல் எடுத்துகிட்டே இருக்கும். மசாலா ஐட்டம் சாப்பிட முடியாது, சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான பழைய வைத்தியம் தாங்க இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரம். அத்தி மரத்தில் இருக்கிற காய், நாட்டு அத்தி ம காய் எடுத்து அதை அரைச்சி ஜூஸ் பண்ணி குடிக்கலாம், அல்லது பொரியலாக செஞ்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்களானாவே உங்களுக்கு அல்சர், வாய்ப்புண், உங்களுக்கு வாய் துர்நாற்றம் இது எல்லாமே சரியாகுங்க. இதோட அத்தி மரத்து வேரில் இருக்கிற பால், அந்த தண்ணின்னு வாங்க, அதை சாப்பிட்டு வந்தாங்களானவே நமக்கு உடல் உள்ள அனைத்து உறுப்புகளும், ராஜ உறுப்புகளும் சரியாகுங்க. இது நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க.